சதோ அதுவா உவா யாரும் இல்லமீ லக்ஷ்மி அதுக்கே கட்டாட்டு கித்வாட்டி எல்லோன்னு இல்லை இல்ல ஆச்சல்வ அங்கார எல்லா முதலீரா மனசதே மத்தேங்கரி உம் தாக்கோ பூரிமண்டையா தக்கோ மனித இரத்தியலாம் குத் தின் தகபந்து முதலு இஷ்டம் ஆய்வு தோர் ஓஹோ ஏன்னா தோடவ் எல்லா யாக்கு பண்றீங்க ஏன் அப்பா புரிய உண்டே தன்கிளாஜ் எத்தோடீஸ்க்கு எல்லாம் ஏன் சாசு பிரபாவ பரவாயில்லே அக்க குள்காசு நோடு எத்திட்டு எல் கட்டா கிடைசா கித் மெய்னா இல்ல இல்ல மேலே நீட்டப்பா புரிய உண்டையாட்டிவா ஆஹ் ஊட்டா கிட்ட ஏன் தக்காளி புரிவி அஞ்சு தினி கல நீர் நம்ம எல்லாம் திந்திட்டு மாத்தாடி சாத்திய அட்ட நான் சுத்தாய் தயாரி மா ஏ முரு கொடுத்துறாத்தி அட்டை கேல கொடி அயோ இஸ்வ இஸ் பிரீ திங் தந்த ஆக அந்த நீனே ஒன்னு முருக்கொடுவே இஸ்க்கோ அய்யோ அங்கே கனத்தி அவரே அங்கே எல்லாம் தின்பாட் தந்து அயோ நீங்க தந்து கொடுதானே அதுலேன் தப்பு ஏன் தோட அப்பா மங்கிலண்ட் சவாய்லே நம்ம ஆசே இஸ்க்கோம்பா இஸ்க்கோம்பங்க சாம வந்தவாக எண்ணு இடத்துல இஸ்க்கோ இஸ்க்கோ சரி அத்தைக்கோகி முருக்கீங்க ஆ குண்டு தகவ ஒன்னச்சூர நீச்சின்ன நீடுவன்க்கு நன் மகனே தோட் மாதாடு மாத்த நோடனே நம்ம ஏன் முத்து மத்தி நன் மகனே நீர் இசு குடியா அனே தவ ஒ குடியா குடியர் குடியே நோட் முத்து கொட்டபுட்டு நீர் இஸ் குட்கொட் அங்கே நீர் குடாத்தி ஆய் யார் தனி யார் கார் கித் மக்க நீர் குட் மத்தி கிட்டுப்பா ಅಕ್ಕ ಇದೇನಿ ಇದೇನು ಕತೆ ನಿಂದು ಅಲ್ಲ ಅಲಕಣ್ಣ ಅವ್ಳು ಕಂಡ್ರೆ ಎಷ್ಟೊಳಿದಳೆ ನಡ್ರ ಬೋದವ್ರು ಮಾತಾಡ್ತದ ಮಾತಾಡ್ತಿದ್ದ ನೋಡ್ಯಾಕ ಸಾಂಸ್ರ ಆಗಿದೆ ಆಯ್ತು ಏನ್ ಪುರಿ ಉಳ್ಳಗಿರಿ ಒಳ್ಳೆ ದೂರ ತಗದ್ ಕೊಡ್ತಾನಲ್ಲಾ ನಿನ್ಗೆ ಅದೇ ಹೋಗ್ಬೇಕಾಗಿದ್ದು ವರ್ಷ ತುಂಬೋತ್ ಮುಗಿ ನೋಡ್ಬೇಕು ಮುಗಿ ನೋಡ್ಬೇಕು ಅಂತ ಅಕ್ಕ ಕಣೆ ಅಗ್ರ ರಾತ್ರಿ ನೀನು ಎಲ್ಲಕ್ಕಿಂತ ದಿಲ್ ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಮಗನ ಕೊಟ್ಟು ಹೆಂಗೆ ಮಾತಾಡ್ಬೇಕು ಅಂತ ಗೊತ್ತಾಕಿ ನಿನ್ಗೆ ಹಂಗ ಮಾತಾಲ್ನಕ ನೀನು ನನ್ನ ಮಗನ ಕೊಟ್ಟು ನಾನ್ ಮಾತಾಡಿನ ಏಕಬೇಕಣ್ಣ ಮಿಡತ್ಲ ಗೊತ್ತಾಗಕ್ಕಿಲ್ಲ ನನ್ನ ದಿಸಾ ಕರ್ಗಮ ಎಲ್ಲ ಬೋಧನೆ ಮಾಡ್ದೆ ಎಲ್ಲ ಗೊತ್ತಾಗಿರೋದು ನೋಡು ங்க மக்க எ குஸ்சி குசியாங்க ஏன் கம்பல உங்க நங்க ஆள்க்கோட்டை தக எங்க சாதான ஆய்வு பப்பா வெண்க ஏனா அது ஆசையாக்காக்கி மக்க மக்கள் மரியா அந்த ஹெங்கோக்கணப்பா இல்ல நான் மக புது கல் கண்ணல அஸ்டே சாகோக்கணக்க எஸ்டோ சாா் ஆய் மனசுக்கு நன்றி சாஸ்திர நடுதந்த அல்லா நடுில இவன் பூரி உடையவீட தந்து எர்த்தி கொடுத்தது ஆகதைக்கிடு ஆபுட்ட எல் தான் முத்த கித்து கொடக்கி அந்த இன்னென்னே இன்னும் நடுதில்வா நடுதிர்க்கே எர்த்தி புட்டி ஆள்டக்காய் ಆ ಕರಿನ ಜೊತೆ ತೆಗೆ ವರ್ಷಿ ಕಳ್ಸ್ಬೋದೈತಲ್ಲ ನಾನು ನಾನೆ ಅವನಿಗೆ ಅವ್ನಿಲ್ಲಾನು ಅವ್ನಿತ್ತಿ ಇಲ್ಲ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಅದೇ ದೊಡ್ಡ ಆಸ್ಪತ್ರೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ಅಂದ್ಬಿಟ್ಟು ಕರ್ಕೊಂಡು ಹೋದ ಕಣ್ಣಾ ಪಪ್ಪ ಇಲ್ಲ ಅಂತ ಏನು ಉಸಾರಿ ಕರಿನ್ ಕರಿನಿರ್ತಿಗೆ ಏನು ಕಣೆ ಹೊಟ್ಟೆ ಹೊಟ್ಟೆನ ಹೊಂದಾಳಂತೆ ಪಪ್ಪಾ ಅದಕ್ಕೆ ಆಮೇಲೆ ಕಾಗ ಕಳ್ ಹೊಯ್ತೀನಿ ಅಂತ ಅಂತಂದ ಕಾಸು ಕೊಟ್ಟು ಕಳಿಸ್ತೆ ಅಯ್ಯೋ ತೋರ್ಸ್ಕೊ ಬರ್ಲಾ ಮತ್ತೆ ಇನ್ನೇನು ಹೊತ್ತಾಗ ಹೋದ್ರು ಐಯ್ತ ನಾಕ್ ಮೇಸ್ಕೊ ಬರ್ಲಂತೆ ಅಯ್ಯೋ ಸುಮ್ತಿರ ಪಪ್ಪಾ ಆ ಕಾಲ ಇಲ್ಲಿ ನಂಟ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡು ಅವ್ನೇ ಅದ್ಬೇಕು ಇದ್ಬೇಕು ಅಂತ ಏನು ಬಾಯ್ಬಿಟ್ಟು ಕೇಳಾಕಿ ಕರ್ಕೊಂಡು ಆಸ್ಪೆಟ್ಲು ಕರ್ಕೊಂಡೋಗ್ತೀನಿಕ ನಮ್ಮ ಅಂತ ಅಂದ ಕಾಸು ಬಿಸ್ ಕೇಳಿನ ಪಪ್ಪ ಅವನು ಸಾಕಷ್ಟ ಪಡ್ಕತಾನೆ ಅಲ್ಲಿಂದ ಅಲ್ಲಿ ಕಾಸು ಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ ಅಲ್ಲ ಕೂಲಿ ಕೆಲಸದ ಮಡಿಕಾಳಿಕಿವೆಲ್ಲ ಅದ್ಕೆ ಅವ್ನು ಏನು ಕೇಳಿಲ್ಲ ಹಿಂಗೆ ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ಗೆ ಹೋಗ್ಬೇಕು ನಮ್ಮೋರೆ ಅಂತ ಅಂದ ರಜ ಬೇಕು ಅಂತ ಆಯ್ತು ಹೋಗು ಅಂದ್ಬಿಟ್ಟು ದುಡ್ಡು ಕೊಟ್ಟೆ ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಕಳಿಸ್ತೆ ಅಯ್ಯೋ ಓರಿ ಸುಮ್ಕೀರಪ್ಪ ಮನೆಗೆ ಎಷ್ಟು ಗೇಡಿದಾನ ಏನೋ ನಾವು ಕುತ್ಕೊಂಡ್ ತಿಂತೇವೆ ಅಂದ್ರೆ ಯಾರು ಕೆಲ್ಸಕಾರ್ನು ಮಾಡೋ ಕೆಲ್ಸ್ ತಿಂದಾನೆ ಅವ್ರನ್ನ ಅವ್ನನ್ನು ನೋಡ್ಕೊಬೇಕು ಕಣಚ್ ಕಟ್ಟಾಗಿ ಕೂಡ ಅಕ್ಕಿಸ್ಕೊಬಾರ್ದು ಎಷ್ಟು ಮಾಡ್ಬೇಕು ಅಷ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕು ಆಮೇಲೆ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗಬೇಕು ಅಂತ ರಜಾಗ್ ಕೇಳಿದ್ರೆ ಏನು ಮಾಡಿ ಕರಿ ಯಾ ಬುದ್ಧಿ ಕಲ್ತಿಲ್ಲ ಬಿಡು ாவ அந்த கேள்வன் கேள்லை கண்கா பரி எற நம்பதே கண்ணே நீங்க இன்னே ஊர் ஒட்டப்ப எவ்வளோ நின் ஓட கண்ணே கை இது நினைச்சர் சந்திர நீங்கியே நான் சசின மகமே நினைக்கல ஓதோரு அல்லே குத்ரோத் தவிர குத் தா அந்த ஒப்புஸ்க்கோத்தா கண்ணே நான் சசே தினக்கித்தங்க எச்ச மடிக உண்க்கு அந்த யாரே கந்தோரு எக் நின் மணி ஏன் இல்வாக்க நன் கட்ட மட்ட மடிகி நினவ ஏ தின்ன குணக்காரே நினை ಯಾರ್ ಕೂಟ ಅಂತಿರ ನಿನ್ ಸಾಸೆ ಅಯ್ಯೋ ಹೇಳ್ತಾಳೆ ಅವ್ರಿಳ್ ಕಲಿ ಆ ಚೆನ್ನಾಗಿ ಕಳಿ ಕುಟಿ ಹೇಳ್ತಿಲ್ಲ ಅಂತ ಕಣ್ಣಿ ಅವಳಾಗ ಅಂತಿದ್ಲೀ ಸತ್ತ ಅತ್ತೆ ಮತ್ತೆ ಹೋಯ್ತಾಳೆ ತಂಗಿ ಮನೆ ಬೇಸ್ಕೊಂಡ್ ಬೇಸ್ಕೊಂಡು ಕುತ್ಕತಾರೆ ಹೋಯ್ತಾಳೆ ಹಣಿಯಾಗಿ ಅಂತ ಅಂತಿದ್ಲಂತೆ ಇಲ್ಸದ ಅನ್ಕಂಡೆ ಸುಮ್ ಬಂದೆ ತಗೆ ಅವ್ರ ಮತ್ತ್ ಕಟ್ಕೊಂಡು ಏನ್ ನಿಂತ್ಕೊಬೇಕು ಅಂದ್ಬಿಟ್ಟು ಅವ್ರ ಮತ್ತ ಚಾಡಿ ಮತ್ತೆ ಕೇಳ್ಕೊಂಡು ಕುತ್ಕೊಂಡ್ ಏನೇನು ಸುಮ್ ಕುತ್ಕೊ ಅವ್ರ ಮತ್ ಕಟ್ಕೊಂಡ ನಮ್ಮನ್ಯ ಮಾಡ್ಕೊಳ್ಕಿ ಅದಕ್ಕೆ ಚಾಡಿ ಮತ್ ಕೇಳಬೇಕು ಅಕ್ಕ ಏತಾನೇ ಸುಮ್ಮಕ ಬಂದಿರೋ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅವ್ರು ಬಿಡ ಅಣ್ಣ ಇಳ್ಸದಿಯ ಅದೇ ನೀವ್ ಇದ நீர் குட் கடைய நீர் பூர்த்தி குடித்திருக்கப்பட்ட அண்டை மக்க மக்கா நம்ம நோடிகோ தோடவ் கருன உட்காந்த இல்ல உட்ளும் கழிவல்கல ஏன் படிநீத்திசாரி கனப்பா அக்க உட்கா ஓல வார சரிக்கீங்க இஸ்ப்பா மொத்த எஸ்லே கொட்டி கொட்டி எஸ் கோட்டே மாநம் ஓகே கனக்க மாத்தாடு

ஹங்காக்கணப்பா நன் மகன சரி ஆய்ல நங்க அட்டே சந்தோஷ கண்ணு மகனாச்சி கண்ண எங்க சதே எல்லாம் சரி ஆய் கால் பரோ ரெட்ட கடிபு அண்ண மக யாது கஷ்ட அல்ல சுத்த அல்ல கஷ்ட சூக சுக போத கஷ்ட இத்தனை நான் தர்க்கோ புடி யாத்தி மாட் நான் சசை குட்டும் வந்து கிளா நன் மக அந்த கண்ணு வர்த்தே அங்கே சோசன மக எல்லே ஒன்று ஒழைய கல கெட்ட கால் அது இது எல்லாம் சரி அந்த எல்லாம் சரி ஆய் இன்னேனோ ரெடி ஊட்ட உணக்க வட்டது சரி பாணி அக்கா ಮುಂದುವರಿಯುವುದು ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಮಾಡಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ